ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM ஸ்ரீ ஆனந்ததாசன். ERAITHUVAM YouTube சேனலின் அன்பான வாடிக்கையாளர்களே மற்றும் அன்பர்களே, கிட்டத்தட்ட கடந்த 2 மாதங்களாக எமது ERAITHUVAM YouTube சேனலுக்கு சில காரணங்களால் ஓய்வு கொடுக்க வேண்டியதாயிற்று. இதனால் ERAITHUVAM YouTube channel வீடியோக்கள் வெளியிடாததற்கு உங்களை மன்னிப்பை கோருகிறோம். இனிவரும் காலங்களில் தடையின்றி எமது வீடியோக்கள் வெளிவர அம்மையப்பனின் பேரருளையும் உங்களின் பேராதரவையும் வேண்டியிருக்கின்றோம். இனி வீடியோக்குள் செல்வோம். முன்னதாக இதுவரை எமது ERAITHUVAM சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. உண்மை ஒன்றே. அதனை அநேக ரிஷிகளும் முனிவர்களும் ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் மகான்களும் நமது பாரத பூமியில் அவரவர் அனுபவத்தின் அடிப்படையில் பலவிதமாக அந்த ஒரே உண்மையை உரைக்கின்றனர். சித்தன் கூறுகிறான், பாண்டங்களும் பல, அதில் பண்டங்களும் பல. சுவைதனை அறிய சுவைக்கும் வகை ஒன்றே என தெளிதல் வேண்டும், தெரிந்தால் என்றும் பேரின்பமே. வைணவ பாண்டத்தில் கிருஷ்ண பண்டத்தின் சுவையை இன்று சுவைத்து அனுபவிப்போம். செவிக்கு இன்பம் சேர்க்கும் சங்கீதத்திற்கு நாதம் என்று பெயர். நாதத்தை சங்கீதம் என்று சொல்வார்கள். சங்கீதத்திற்கு மூலாதாரம் சிறந்த சப்தம். அதனால் இதை செவிசை என்பார்கள். நாயக்க மன்னர்களுக்கு முன்பு தோன்றிய விஜயநகர பேரரசு அமைந்த இடங்களை கர்நாடக பிரதேசம் என்று அழைப்பார்கள். அந்த கர்நாடக பிரதேசத்தில் தோன்றிய செவ்விசைக்கு கர்நாடக இசை என்று பெயர். கர்நாடக இசையின் தந்தையும் மாபெரும் ஸ்ரீ கிருஷ்ண பக்தியில் சிறந்தவருமான ஸ்ரீ புரந்தரதாசரை பற்றி ஸ்ரீ சிந்திப்போம். 1484ஆம் ஆண்டு கர்நாடக மாநிலத்தில் மாதவராவ் ரத்னாபாய் என்ற பக்தியில் சிறந்த தம்பதியினருக்கு வெகுகாலம் சென்று பிறந்த குழந்தை ரகுநாதன். ரகுநாதனுக்கு சிறந்த கல்வியை போதித்து தகுந்த வயது வந்தவுடன் தன் பரம்பரை தோழான லேவாதேவி என்னும் கடன் கொடுத்து வட்டி வசூலிக்கும் கடையின் முதலாளியாக அமர்த்தினார் அவர் தந்தை. லட்சுமிபாய் என்னும் பெண்ணை தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். வட்டிக்கடையின் முதலாளியான ரகுநாதனுக்கு நாள் செல்ல செல்ல பொருள் ஈட்டுவதிலும் பணம் சம்பாதிப்பதிலும் ஆர்வமும் பேராசையும் அதிகமாயின. வட்டிக்கு மேல் வட்டி வசூலிப்பதில் தீவிரமாக ஈடுபட்டான். பேராசை காரணமாக வாங்கிய பணத்துக்கு வட்டி கட்ட இயலாதவர்களை கடுமையாக துன்பத்துக்கு ஆளாக்கினான். அவன் கற்ற கல்வியின் பயனும் தெய்வபக்தியும் காணாமல் போனது. ரகுநாதனின் மனைவி லட்சுமிபாய் சிறந்த கிருஷ்ண பக்தை. எப்படி தன் கணவனை திருத்தி மீண்டும் நல்ல பாதைக்கு அழைத்து வருவது, தான தர்மம் செய்து புண்ணியம் பெறச் செய்வது எவ்வாறு என்று தெரியாமல் தவித்தாள். ரகுநாதன் லட்சுமிபாய் தம்பதியினருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு ருக்மணி பாய் என்று பெயரிட்டனர். குழந்தை பிறந்த பிறகாவது தன் கணவனிடம் நல்ல மாற்றம் ஏற்படும் என நினைத்த லட்சுமிபாயின் நப்பாசை கனவானது. அவள் தங்களது தெய்வமான விட்டலனிடம் தன் கணவன் நல்வழிப்படுத்துமாறு மனமுருக பிரார்த்தித்தாள். தன் பக்தையின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்த கடவுள் ரகுநாதனை நல்வழிப்படுத்த திருவுளம் கொண்டார். ஒரு கிழவர் தோற்றத்தில் விட்டலன் ரகுநாதன் கடையை திறந்தவுடன் கடையின் முன்பு சென்று நின்றார். அவருடைய ஏழ்மை கோல தோற்றத்தைக் கண்ட ரகுநாதன் அவரை, கடை திறந்த உடனே பிச்சை எடுக்க வந்துட்டியா, போ போ என்று விரட்டினார். ஆனால் கிழவர் அவனிடம், அப்பா ரகுநாதா, என் மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும். உன்னிடம் நிறைய பணம் இருக்கிறபடியால் உன்னால் எனக்கு உதவ முடியும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். மறுக்காமல் இந்த ஏழைக்கு 1000 வராகன் உதவி செய்து புண்ணியத்தை சேர்த்துக்கொள் என்றான். கோபம் தலைக்கேறிய ரகுநாதன், நான் எந்த பொருளும் வாங்காமல் பணம் தருவதில்லை. உன்னிடம் எதுவுமே இல்லை. உனக்கு நான் உதவி செய்ய முடியாது. ஏதாவது நகை இருந்தால் கொண்டு வா, பணம் தருகிறேன் என்றான். கிருஷ்ணன் மகா நடிகர் அல்லவா, சோகத்துடன் முகத்தை வைத்துக் கொண்டு நகைக்கு நான் எங்கு செல்வேன் என்றார். போ போ தரித்திரம் என்று கிழவர் விரட்டியடித்தான். அவரது நாடகத்தின் அடுத்த காட்சி ஆரம்பித்தது. அந்த கிழவர் நேராக ரகுநாதனின் வீட்டிற்கு முன் சென்று நின்றார். தர்மம் செய்யுங்கம்மா என்று குரல் எழுப்பினார். ரகுநாதன் மனைவி தலைக்கு எண்ணெய் வைத்து குளிப்பதற்கு தயாராக இருந்தாள். ஒரு தெய்வீக குரல் காதில் விழுந்தவுடன் வெளியே வந்து பார்த்தாள். தன் வீட்டு வாசலில் திருமணம் சாற்றிய நெற்றியுடன் ஒரு முதியவர் நின்றிருப்பதை பார்த்தாள். அவரது ஏழ்மை நிலை கண்டு அவளுக்குள் அவர் மீது கருணை கொள்ள வைத்தது. அவர் வீட்டிற்குள் அழைத்து வந்து உண்ண பாலும் பழமும் கொடுத்தாள். பிறகு அவரிடம் விவரம் கேட்டறிந்தாள். அவர் அவரிடம், ஐயா, என்னிடம் பணம் ஏதும் இல்லை. திருமணத்தின் போது எனது பெற்றோர்கள் எனக்கு போட்ட வைர மூக்குத்தி உள்ளது. அதை உங்களுக்கு தருகிறேன். இதன் விலை மிக அதிகம். இதை விற்றோ அல்லது அடமானம் வைத்தோ உங்கள் மகனின் திருமணத்தை நடத்திக் கொள்ளுங்கள் என்று அப்போதே வைரமூக்குத்தியை கழற்றி கொடுத்து விட்டாள். அந்த காலத்தில் மணமகன் தான் கன்னியாதானம் பெறுவதற்கு பணம் தரும் வழக்கம் இருந்தது. இந்த நாடகத்தின் நாயகன் கண்ணன் இப்படி நடக்க வேண்டும் என்று திரைக்கதை எழுதி அதில் ஒரு அற்புத திருப்பத்தை வைத்திருந்தான். அந்த திருப்பம் என்ன? அப்படி என்ன அற்புதம் நிகழ்ந்தது? அடுத்த பகுதியில் சிந்திப்போம். மீண்டும் சொல்கிறேன், ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. உண்மை ஒன்றே. இதனை அநேக ரிஷிகளும் முனிவர்களும் ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் மகான்களும் நமது பாரத பூமியில் அவரவர் அனுபவத்தின் அடிப்படையில் பலவிதமாக அந்த ஒரே உண்மையை உரைக்கின்றனர். திருச்சிற்றம்பலம். எமது ERAITHUVAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வாழ்வியலின் ஆன்மீகத்தில் சமதர்மம் காணும் பக்தி வீடியோ தொடரையும் சிந்தனை களம் வீடியோவையும் கண்டு பயன்பெறுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தவுடன் லைக் கொடுங்கள். பெல் பட்டனை அழுத்தி ஆல் ஐ கிளிக்கை கிளிக் செய்யுங்கள். தங்களின் விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். உங்களின் இனிய ஆன்மீக தொடர்புகளுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களின் தொடர்ந்த நீடித்த நல்ல ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்றும் சிவன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.